இல்லையே அப்படி என்பதற்கு நான் அக்க மாட்டேன்.
பரவாயில்ல, நீங்க கத்துக்கிட்டு போயிடாதீங்க.
அந்த பொண்ணு பொருள் மேல எனக்கு ஆசை கிடையாது.
ஆசை கிடையாதுன்னு சொல்றீங்க.
ஆகையினாலே ஆகையினாலே இதை அத்துக்கிட்டு போயிடுவேன் என்பதற்காக அதைத்தான் குடும்பம்னு பார்த்தேனே தவிர.
மூர்க்கரை மட்டை மகாபலகாரணி சூர்ப நகைப்படும் மூலி உதாசனி மூர்க்க குலத்து விபீசன சோதரி நிர்மூடி மூத்த அரக்கர் ராவணனோடிய வேற்றிரிடக்கமல் ஆலய செய்தே மோட்டார் வலை தொரு தோமிசை ஏகிட முதிரே போய் மாக்கண சித்திர கோகுர நெற்படை நீட்டி நிறுத்திய நாள் அவன் வேறற மார்க்கம் எடுத்தவள் லாலிவநாயகன் மருகோனே. இப்போ பெருமாளுக்கே என்னங்க? அட ஏங்க நீங்க வேற. இது இப்ப நான் சொன்னது வந்து என்ன மொழின்னு தகைச்சு போகாதீங்க. இது வந்து திருப்புகழ். அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழிலே ராமாயணத்தை சம்பந்தப்படுத்திய ஒரு திருப்புகழ். அப்படிப்பட்ட திருப்புகழை பாடலாம், பேசலாம், அவரை வணங்கலாம், அதுல எல்லாம் தவறு கிடையாது. ஆனா நான் அவரை கணவன் அடையணும் நான் விரும்பல. நீங்க ஏன் விரும்புறீங்க?
பெண்களுடைய குணம் என்ன தெரியுமா? உள்ள வைத்து உள்ள ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசும் பெண்கள் இயற்கை.
ஐய
இருக்க பேச விடுங்க ஒரு நிமிஷம், உங்களை அரை மணி நேரம் பேச விட்டுருக்கு. நான் பிடிச்சின்னு வச்சுக்க உங்க விடிய வச்சுட்டு போயிருவேன். அப்படியாவது நான் ஏதோ நம்ம மச்சினை கொண்டாட்டி போயிட்டு போகுது என்ன, நம்ம மச்சினை மனைவி போனா போயிட்டு போகுது, நாளைக்கு வேணுன்றக்காக பிள்ளைய பேச விட்டு பார்க்கலாம்னு பார்த்துக்கிட்டு
ஐய அதுல சலச்சவ நான் இல்லைங்க. இந்த நான் குரங்கு முடி, உடும்பு முடி, கொட்டாங்குச்சி புடி மாதிரி மூன்று புடியில ஒரு விதமான புடியை புடிச்சு விடுவேன்.
பாதி நதி திருப்பூர் நான் பாரு பாருங்க.
நான் புடிச்சு விடுவேன்.
பாதி நதி மதி போது மணி சடை நாதன் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குலமகள் பாதம் அருளிய மணவாழா, காகும் ஒரு விழி காகும் முறையருள் வாயன் அருதிரு மருகோனே, காலன் என்னை அணுகாமல் உனதிரு காணி வழிபட அருள்வாயே. இது கொஞ்சம் பொறுங்க, பேச கூடாது. உங்களை ஒரு மணி நேரம் பேச விட்டுருக்கேன்.
உங்களை பேசுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்.
ஆமா
எனக்கு அதை பத்தி தெரியாது. வாய் மணக்குமோ மணக்காதோ அதை எப்படி எனக்கு தெரியாது.
சரி
ஆனால் தமிழை சரிவர பேசுவதற்கு இந்த சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நா பழக்கம், வைத்ததோர் கல்வி மனப்பழக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து பிழை இல்லாமல் படிச்சுக்கணும் திருப்புகழை. அதுல குறைய நம்ம பாடக்கூடாது, பேசக்கூடாது. முருகனுடைய சாபம் வந்து நம்மளை பற்றி கொள்ளும்.
சரி,
பிழை இல்லாமல் பேசிக்கொள்ளணும். திருப்புகழை பாடும்பொழுது ரொம்ப கவனமா அதை படிக்கணும். மற்றவர்களை பக்கம் கவனம் சிதறணும்னு வச்சுக்கலேன், வரிகள் மறந்து போகும்.
இப்ப நான் என்ன குற்றமாக பாடுறேன்னு தாங்கள் கண்டுபிடிக்கு.
நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சதுனாலதான் பேசுறேன், இல்லைன்னா பேச மாட்டேன். எப்பொழுதுமே குற்றம் கண்டுபிடிக்கலைன்னா பேச மாட்டேன். அதை வந்து நீங்களா கண்டுபிடிச்சாதான்.
எனக்கு தெரியும் அம்மா, எனக்கு தெரியும்.
ஆஹ் எப்பொழுதுமே நான் எப்பொழுதுமே வாழைப்பழத்துல ஊசி மட்டும்தான் ஏத்துவேன், மற்றவர்கள் கண்டுபிடிக்காத அளவுக்கு ஏத்துவேன்.
பத்து இருங்க, ஒரே ஒரு அம்மா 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 கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
அதனால நான் உங்களை காட்டி கொடுக்கணுமா?
பத்தற்கிறை தத்தை கடமையை கொஞ்சம் அப்படி நான் விளக்கம் சொல்ல வரேன், ஒரு சொல்ல விட மாட்டியா?
சரி விடுங்க, நான் நான் விளக்கமே சொல்லல.
பக்தர்கிறை தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பச்சை தொடு ரச்சி தருவது ஒரு நாளே எனக்கு தெரியும். ஏன் அதை நான் பாடம் போட்டேன் தெரியுமா? முடிஞ்சிருச்ச மனம். அதனாலதான் அடியன் மறைத்து பாடினேன். ஒரு விஷயம் வைக்கும் போது உன்னை வச்சுதான் வைப்பேன், அப்படியா தானே. ஆகையினால சீர்கொண்ட சிவனிதர் கண்ணிலரு பொறியாகி தெய்வம் என வந்த முருகா, தேவி சிவகாமி அபிராமி உதவிய பெரிய செவ்விரல் பிடித்த முருகா, செம்பரிய நவ வீரர் அகலாமல் அவருடன் சேர்ந்து விளையாடு முருகா, சித்தமுது புத்தி தரு அத்தி முகவன் வணங்கும் செம்மலாய் ஓங்க முருகா, தேவருக்கின்னலை செய்த சுரபத்மனை சித்திரவதை செய்த முருகா, சிவதன் அப்படி இல்லையா? சிவனினர் கண்ணிலர் பொறியாகி தெய்வம் என வந்த முருகா. சித்ரா சித்திரவதை பண்ணாமல் முருகன் வதம் பண்ணல, துன்பப்படுத்தினான். அவன் செய்த தவறுக்கு துன்பப்படுத்தினான். அதற்கு பிறகுதான் முக்தி கொடுத்தான். ஆகையினாலே அவனுடைய
ஆணவமலம், கண்மமலம், மாயமலம் மும்மலத்தையும் அழித்துத்தான் ஆட்கொள்ளுவார். முதல்ல அந்த மும்மலத்தோட வந்துட முடியுமா? இறைவனுடைய பாதத்தை அடைய முடியுமா?
அடைஞ்சிட்டான். அதுக்கு முன்னுக்கே அடைஞ்சிட்டான்.
மும்மல மும்மலத்தையும் நீக்கித்தான் ஆட்கொள்வார் எல்லாரையும். அது நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும்.
அம்மா, முருகனை பார்க்கின்ற பொழுது அவனுக்கு ஆணவம் இருந்தது. ஆனால் அதற்கு முன்பே தவ கோலத்திலே சிவனை கண்டு வரம் பெற்றவன்.
வரம்
ஆகையினாலே அப்ப நீங்க சொன்னது போல அதுக்கு முன்பே இறைவனை கண்டுவிட்டான். அப்ப ஆணவத்தை அழித்து முக்தி கொடுத்தவன் முருகன். ஆக முனுக்கு முன்பு கண்டானா இல்லையா? அப்ப பக்தி, அடுத்து தவக்கோலம். தவக்கோலம் பக்தி இருந்தது மனசுக்குள்ளே. ஆனா தவக்கோலம் செஞ்சா யாரு மேல பக்தி இருந்தது? சிவபெருமான் மேல மட்டும்தான் பக்தி இருந்தது. மற்றதுக்கு என்ன செஞ்சானா தவம் இருந்து தன்னை அழித்துக் கொண்டு வரம் பெற்றான். ஆகையினாலே அவன் தவம் ஐம்புலங்களை அடக்கி தவம் இருந்தாலே கடவுளை பார்த்து விடலாம். ஆக ஒரே ஒரு பாட்டு. வள்ளி மாதே வள்ளி மாதே இவ்வனம் நாடி வந்தது என்ன, கண்டது என்ன இப்போதே? உள்ளபடியே நான் சொல்ல வந்தேன், நீ கண்டபடி இப்படி நீ பேசலாகுமோ? கண்டபடி இப்படி நீ பேசலாகுமோ? ஆ ஆ ஆ ஆ.
அந்த சிவகாமி மகனுடன் சேர்ந்து கொள்ளம்மா, உன்னை சேரும் நாள் தானே கேளம்மா. பேர் அந்த சிவகாமி மகனுடன் சேர்ந்து கொள்ளம்மா, உன்னை சேரும் நாள் தானே கேளம்மா. வேறு எவரோடும் நீ பேச வார்த்தை ஏனம்மா, வேறு எவரோடும் நீ பேச வார்த்தை ஏனம்மா, அந்த வேலனுக்கு ஏற்ற பெண்ணம்மா, அந்த சிவகாமி மகனுடன்
சேர்ந்து நில்லம்மா உன்னை இருந்தால் பார்த்து சொல்லம்மா.
மலையில் பிறந்தவள் மார்பில் தவழ்ந்தவன் கார்த்திகை பெண்களின் அழகு பாலகன். மழையில் பிறந்தவள் மார்பில் தவழ்ந்தவன் கார்த்திகை பெண்களின் அழகு பாலகன் அத்திமுகத்தனின் அருமை சோதரன்.
கார்த்திகை பெண்களின் அருமை சோதரர்.
அருந்தமிழ் இலக்கிய முதுமையை பெற்றவன் பெண்ணே தெரியுமா அன்றொரு நாளிலே. முத்தாக பேசுகின்ற வித்தாக முருகன் உண்டு. நீ சொத்தாக ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையில் பெருமை உண்டு. நல்ல சத்தாக விளைகின்ற நெல்லில் கூட பதர் உண்டு. ஆனால் திண்டுக்கல் சண்முகப்புரியன் சொல்லில் பதரைத்தான் கண்டவன் உண்டோ? நாக்கை பிடித்து வாக்குக்கு அருணகிரி நாதர் என்று இந்த உலகத்துக்கு புகழாரம் சூட்டியவன் யார் தெரியுமா? நான் சொல்லுகின்ற இந்த சண்முகப்பிரியன். ஆகையினாலே பெண்ணே தெரியுமா அன்றொரு நாளில், பெண்ணே தெரியுமா அன்றொரு நாளிலே, மாறாது மாறாது இறைவனானை என்று மாறாது மாறாது இறைவனானை உன்னை சேரும் நாள் தானே கேளம்மா. அந்த சிவகாமி மகனுடன் சேர்ந்து கொள்ளம்மா, உன்னை சேரும் நாள் தானே கேளம்மா. அவன் தான் உனக்கு புருஷன். ஆகையினாலே இந்த வெண்காடில் வந்து இப்படி தனியாளாகி செந்தினை குணம் காத்தின்ற சிறுகுடில் வாழ்தல் அன்றோ, செந்தினை புணம் காத்தின்ற சிறுகுடில் வாழ்தல் அன்றோ, கந்தன் சொல்படி கேட்டெங்கள் கழுகு மாமலைக்கு வந்தாய் சுந்தர மகளை நித்திய சுகந்தனில் இருக்கலாமே.
சுந்தர மகளே நித்திய சுகந்தனில் இருக்கலாமே. சொல்லும் என் வார்த்தைகள் அம்மா கண்ணாலே சும்மா, சொல்லும் என் வார்த்தைகள் அம்மா.
சொல்லும் வார்த்தை கேளம்மா.
அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நிறுத்த,
அல்லும் பகலும் இந்த அவத்தையே விடுத்த
அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து அவனியோ சொல்ல ஏன் பையன் நீ கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளும்.
காலம் அறிந்து நடவாதவன் கோலம் அறிந்து குரங்குக்கு ஒப்பாவானா.
அந்த காலத்தை உணர்ந்து சொன்னதுனாலதான், நீங்க மறுத்து சொன்னதுனாலதான் இவ்வளவு வரைக்கும் நான் பேசுறேன். இல்லாட்டி
மூணு முப்பதுக்கெல்லாம் விடலன்னு வச்சுங்க, அவர் சண்டையை போடுவாரு. ஆனா என்கிட்ட போட மாட்டார், உங்கள்கிட்ட தான் போடுவார்.
ஆனா ஊருக்காரர் என்ன சொன்னாரு தெரியுமா?
யாருன்னு கேளுங்க, நாரதரை விட வேண்டியது என்னுடைய வேலை, முருகனை விட வேண்டியது நாரதருடைய வேலை. அதனால உங்க வேலையை நீங்க சரியா பார்க்கல, என் வேலையை நான் சரியா பார்த்துட்டேன்.
நான் விட்டுறேன் அம்மா, அம்மா விட்டுறேன்
போய் என்ன தவ வேடம் புரிந்து வந்தவரே
தவ வேடம்
கோயில் போல்
ஐயா, நான் விட்டுறேன், என் மேல குற்றம் இல்லை. ஆனா கட்டிக்கிறீங்களா? ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், ஏன் ஏன் இவ்வளவு பேசுறீங்க? ஏன் கட்டிச்சு கிளம்பிடுவீங்களா?
நீங்க விடி நீங்க விடியற வரைக்கும் நீ பேசினாலும் கடிக்க மாட்டேன்னு சொல்லுவேன். அதுதான் கதையின் அம்சம்.
அது நுழையுது இல்ல.
வாங்க,
ஆகையினாலே வேறொரு வரும் இல்லை மேதினிகள் சொந்தம், ஆறுமுகனை சேர்ந்தால் அடைவாயும் அம்மா நாங்கள் சொல்லும் என் வார்த்தை கேளும்.
எனக்கு பரிந்து கொண்டு செய்ய வந்தது போதும், இனி உனக்கு இருக்காது எங்கே என்று போய் கைமாறி செய்தலாதுவோம்.
உனக்காகவே சொன்னேன் ஓஹோ இந்த சீனம் யார், உனக்காகவே நான் சொன்னேன் ஓஹோ இந்த சீனம் என் மனக்கவலை கொள்ளாதே மாநில தீயல்புதான் சொல்லும் என் வார்த்தை கேளும்.
கூட்டி கொடு போதுங்கள் கோத்திரத்தில் கூட்டி கொடு போதுங்கள் கோத்திரத்தில் ஓட்டமாய் சொல்ல வந்திருவோம் கண்ணா கைமாறி செய்தலாதுவோம்.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்திலும் இல்லை,
கொடுப்பதுங்கள்
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்திலும் இல்லை. நேற்று எட்டு மதி உன்னை காட்டி மனம் முடிப்பேன் சொல்லும் என் வார்த்தை கேளும்.
கேட்க மாட்டேன்.
பழிகாரி வனக்குரத்தி,
அறிவில்லாமல
பழிகாரி வனக்குரத்தி பரம்பொருளை இகழ தரம் உனக்கேது புத்தி. பழிகாரி வனக்குரத்தி தன்னையும் அறியாமல் என்னையும் மதியாமல், தன்னையும் அறியாமல் என்னையும் மதியாமல் மின்னலின் உலக மாயை விடுத்தார். முன்னவனை பேச என்ன தெரிந்து கொண்டார், முன்னவனை பேச என்ன தெரிந்து கொண்டார். முரட்டுத்தனம் உமக்கெதற்கு, முரட்டுத்தனம் உமக்கெதற்கு, பழிகாரி வனக்குரத்தே குரத்தே.
திருட்டு நரத முனியே, திருட்டு நரத முனியே, உருட்டு புரட்டு கொண்டு திரட்டிரு அடிக்கடி, உருட்டு புரட்டு கொண்டு திரட்டிரு அடிக்கடி, துரட்டு கபால் அடிக்கும் முரட்டு ஜாதி யாராலும் நெஞ்சு வேணும் முருகனை கொஞ்சம் வேணும், நெஞ்சு வேணும் முருகனை கொஞ்சம் வேணும். திருட்டு நரத முனி.
உனக்கும் அந்த முருகன் நான் திருமணத்தை செய்து வந்தாய். என் பெயர் நாரத மன்னர். நான் அணிந்திருப்பது முப்பரி நூலும் அல்ல. சத்தியம் சத்தியம் வைத்துக் கொண்டு.
ஐம்பது ரூபாய்க்கு நடிக்க சொன்னா அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறாருப்பா. ஆத்தாடி பகவானே. நான் என்னங்க அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈஸ்வரனுக்கு ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமை. அட ஏங்க நான் பாட்டா பாடலைங்க, வசனமா பேசிட்டு.
இல்லை, நீங்க பாடுறதே பேசுறதே பாடுற மாதிரி இருக்காங்க நீங்க.
ஐயோ பகவானே, முருகா முருகா முருகா. நான் சொல்லவே வேணாமா? எதுக்காக இதை சொல்றேன்னு கடைசி ஒரு வரி இருக்கு. ஏறுமையில் ஏறுமை விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருளை வேண்டும் ஆதி அருணாச்சல அமர்ந்த பெருமாளே. இந்த அந்த வள்ளியை மனம் புணருங்கிறதுக்கு அந்த திருப்புகழை என்ன சொல்ல சொல்ல மாட்டேன். இப்போ நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த வள்ளி பனிரெண்டு ஆண்டுகள் சரவண பொய்கையிலே கடும் தவம் செய்து எம்பெருமான் முருகப்பெருமானை அடைய வேண்டும் என்ற ஆவல். முருகா அதிசீக்கிரம் வந்து அடியாளை ஆட்கொள்ள வேண்டும் எம்பெருமானே, உங்களுக்காகவே வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறேன் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, மயில் வாகனனுக்கு அரோகரா, சேவல் கொடியோனுக்கு அரோகரா.